எங்களுக்கு 2021 பட்டா கொடுத்துருந்தாங்க. கொடுத்த இடத்துல வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 4 வருஷமாக குடிசை போட்டு அங்கேயே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் எங்களை மீட்டிங் மீட்டிங் சொல்லி கூப்பிட்டு எங்களை ரொம்ப ரொம்ப மன உளைச்சல் பண்ணியிருக்காங்க. எப்போ கூப்பிட்டாலும் உங்களுக்கு கணவர் இல்லாமல் இல்லத்தில் மூலமாக வச்சு செஞ்சு கொடுக்குறோம், பிரதமர் மோடி திட்டத்தில் உங்களுக்கு வந்திருக்கு, அதில் ஃபண்ட் இல்லை இதில் ஃபண்ட் இல்லைன்னு கிட்டத்தட்ட 5-6 கலெக்டர் கூட மாறி போயிட்டாங்க. ஒவ்வொரு முறையும் வாக்குறுதிகள் பொய்யான வாக்குறுதிகளை மட்டுமே கொடுத்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக எங்கள் இருக்கிற இடத்தையும் எங்ககிட்ட இருந்து பிடுங்குறாங்க. நீங்கள் காலி பண்ணி போங்க, உங்களுக்கு வேற இடம் தாரேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏன் நம்பணும்? நம்பவே முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 5 வருஷமா இவங்களுக்கு வந்து பொய் சொல்றது மட்டும்தான் வேலை. அரசாங்கத்தை மட்டும்தான் சொல்றேன். அரசாங்கத்தில் வேலை பார்க்குற அதிக அரசாங்கத்திலிருந்து கிடைக்கிறது இவங்க எங்களுக்கு கிடைக்க விடாம பண்றாங்களா என்னங்கிறது எங்களால் தெளிவாக சொல்ல முடியல. 5 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எங்களோட பட்டாவை வேற இடம் கொடுக்க சொல்றாங்க. அந்த இடம் பாத்ரூம்ல இருந்து கொண்டு வந்து கொட்டுற இடம். அந்த இடத்துல எப்படி காலி பண்ணி கொடுப்பாங்க? இன்னும் அதுல காலி பண்ணி கொடுக்கறதுக்கான எதுவுமே பண்ணல, அதை எதுவுமே திருத்தல, எதுவும் செய்யல. நீங்க காலி பண்ணி போங்கன்னு மட்டும் சொல்லுங்க. எங்களுக்கு எந்த இடமுமே வேண்டாம். நாங்க இருக்கிற இடத்துல இருந்துட்டு போறோம். எங்களுக்கு வீடு வேண்டாம், எதுவும் வேண்டாம். நாங்க குடிசையில கூட வாழ்ந்துட்டு போறோம். எங்க கரண்ட் இல்லாம கூட நாங்க ஒரு மண்ணெண்ணெய் வச்சு கூட வளர்ந்துக்கிறோம். எங்களை சும்மா சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க. நாங்க வாழ விருப்பமே இல்லாம ஏதாவது பண்ணி செத்து தான் போகணும். இதுக்கு மேல எங்களுக்கு எங்கேயுமே பட்டா வேண்டாம். நாங்க இருக்கிற இடத்துல இருந்துட்டு போறோம், அவ்வளவுதான்.
எங்களுக்கு கவர்மெண்ட் அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து எங்களை கால் பண்ணி கால் பண்ணி மிரட்டுறாங்க. தாசில்தார் கால் பண்றாரு, டிஆர்ஓ மேடம் கால் பண்றாங்க. கால் பண்ணி நாய் விட கேவலமா என்ன பேசுறாங்கன்னா, பட்டாவை கொடுத்த பட்டாவை வாங்க, நாங்க வேற இடம் மாத்தி தருவோம், மாத்தி தர்ற இடத்த நீங்க வாங்கினா வாங்குங்க, இல்லாட்டி போங்க. அதாவது எங்களை எல்லாருமே எங்க இடத்த காலி பண்ண சொல்றதுக்கு தான் குறியா இருக்கிறாங்களே தவிர அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு எதுக்குமே வழி இல்லை.
நாய் மாதிரி
டிஆர்ஓ மேடம் பேசுறாங்க, உங்களுக்கு அவ்வளவுதான், நீங்க கொடுத்த வேற மாத்த இடம் பண்ணியாச்சு, இப்போ நீங்க போய் வாங்கி ஆகணும் அப்படின்னு டிஆர்ஓ மேடம் மிரட்டுறாங்க. தாசில்தார் கால் பண்ணி சொல்றாரு, சாயங்காலத்துக்குள்ள உங்களுக்கு பட்டா ரெடி பண்ணிடுவோம். அதாவது நீங்க வந்து, அதாவது இது வந்து எப்படி என்னன்னே தெரியல. அதாவது கொடுத்த பட்டாவை மாத்தி சாயங்காலத்துக்குள்ள ரெடி பண்ணிடுவோங்கிறாங்க. இன்னைக்கு சாயங்காலமே நீங்க வந்து வாங்கி ஆகணும்னு சொல்லி எங்களுக்கு மிரட்டல் கொடுக்குறாங்க. அதாவது எங்களை இடத்த காலி பண்றதுக்காக ஒரு பொய்யான பட்டாவை ரெடி பண்ணி எங்களுக்கு எங்க இடம் தான் வேணும், நாங்க காலி பண்ண மாட்டோம், எங்களுக்கு கொடுத்த பட்டா போதும், எங்களுக்கு ஒரு பட்டா போதும், 2 பட்டா வேண்டாம், ரெண்டாவது பட்டா நாங்க வாங்க மாட்டோம், எங்களுக்கு இனிமே தர இடம் வேண்டாம், எங்களுக்கு கொடுத்த இடம் போதும்.
அகற்றாதே அகற்றாதே, எங்க குடியிருப்புகளை அகற்றாதே.
நான் மகேஸ்வரி திருநங்கை வள்ளியூர் ராதாபுரம் தாலுகால இருந்து பேசுறேன். நான்
என் பேர் சௌபர்ணிகா, நானும் வள்ளியூர் தாலுகா.
சபாநாயகர் சார் வந்து எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அவர் எல்லா நாங்க கொடுத்த மனு எல்லாத்தையும் அவங்க ரொம்ப ஒரு சீப்பா இடப்பட்டுட்டாரு.
சபாநாயகர் அவங்க தான் கொடுக்கவே செஞ்சாங்க பட்டா.
நாங்க கொடுத்த எந்த ஒரு மனுக்கும் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணல. நாங்க வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனதுக்கு எங்களை கூப்பிட்டாரு, எல்லா குறையும் கேட்டாரு. ஆனா எங்களுக்கு குறைய கேட்டாரே தவிர அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. நாங்க இந்த இடத்த காலி பண்ண சொல்றதுக்கு காரணமே அவர் தான்.